நயினார் நாகேந்திரனுக்கு கூட்டணியை கையாள தெரியவில்லை. டிடிவி தினகரன் பரபரப்பு குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்றுதான் கூறினேன். விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று கூறியதால் அவருடன் கூட்டணி என்பது தவறானது என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியது அவசர முடிவு அல்ல, நிதானமாக எடுத்த முடிவு. கூட்டணி பற்றி டிசம்பரில் அறிவிப்பேன் என டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இதையொட்டி பல்வேறு அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பது தொடர்பாக நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. அதிமுக மற்றும் பாஜக இணைந்து தேர்தலை எதிர்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் கடந்த மக்களவைத் தேர்தலில் கூட்டணி அமைத்திருந்த அமமுக அந்த கூட்டணியில் இருந்து இப்போது விலகுவதாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலின் போது நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டுமென்ற நோக்கத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒன்றிணைந்திருந்தோம். ஆனால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடைபெற இருப்பது தமிழக சட்டப்பேரவை தேர்தல். இது தமிழகத்தின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் ஒன்று திரண்டு சரியான முதல்வர் வேட்பாளரை தருவார்கள் என்று நாங்கள் பொறுமையுடன் காத்திருந்தோம். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதே ஒரு சிலரின் துரோகத்தை எதிர்த்துதான். அவர்கள் திருந்துவார்கள் அல்லது திருத்துவார்கள் என நம்பியிருந்தோம். ஆனால் அதற்கான வாய்ப்பு எதுவும் இல்லை என்பது புரிந்தது. அதனால் நாங்கள் எங்கள் வழியில் செல்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுகிறோம். எங்களது அடுத்த கட்ட நகர்வு குறித்து டிசம்பர் மாதம் முடிவு செய்வோம் என அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்தார் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். அப்போது அவர் பேசுகையில், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்றுதான் கூறினேன். விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று கூறியதால் அவருடன் கூட்டணி என்பது தவறானது என தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியது அவசர முடிவு அல்ல, நிதானமாக எடுத்த முடிவு. கூட்டணி பற்றி டிசம்பரில் அறிவிப்பேன். அதிமுகவை ஒருங்கிணைக்க அமித்ஷா முயற்சி செய்தார். அந்த முயற்சி கைகூடும் என்று காத்திருந்தோம். ஆனால் அது நடக்கவில்லை. நாங்கள் யாரை எதிர்த்து அரசியல் செய்தோம் என பாஜகவுக்கு தெரியும் என டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய அவர், பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தவரை எல்லாம் சரியாக இருந்தது. நயினார் நாகேந்திரன் தான் ஓ பன்னீர்செல்வம் என்டிஏ கூட்டணியில் இருந்து வெளியேறியதற்கு காரணம். நாங்கள் வெளியேறியதற்கு பாஜக நயினார் காரணம் அல்ல. எங்களை ஒரு துக்கடா கட்சியாக பாஜக நினைத்தது. அண்ணாமலை இங்கே தலைவராக இருந்தவரையில் எல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுகள் சரியில்லை. பிரதமரை ஓ பி எஸ் சந்திக்க முடியாத விவகாரத்தில் நயினாரின் பதில் ஆணவத்தின் வெளிப்பாடு. கூட்டணியை கையாள நயினார் நாகேந்திரனுக்கு தெரியவில்லை என தெரிவித்துள்ளார் டிடிவி தினகரன். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள News ten தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.